மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். அற்புத அருளாளராம் நம்முடைய கச்சியப்பர் அருளிய Kandhapuranam என்று தமிழ் கடவுளை போற்றும் அந்த அற்புத புராணத்தை அந்த அமுத கடலுள் மூழ்கி எடுக்க பல அரிய செய்திகளை கொடுக்க உங்களை சந்திக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் பல பல அரிதான விஷயங்கள். காஞ்சிபுரத்தில் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கும் அடியேன்னு சொன்ன மாதிரி இருக்கிற அந்த அர்ச்சகராக வாழ்ந்தவர், அந்த குமரக்கோட்டம் என்ற கோயிலில் வாழ்ந்தவர் கச்சியப்பர். இரண்டு மொழிகள், வடமொழி தமிழ் மொழி என இரண்டிலும் தேர்ச்சி பெற்றவர். இறைவன் கனவில் தோன்றி மகாஸ்காந்தத்தை தமிழில் எழுத வேண்டும் என்று உரைத்தார். அதற்கு தான் தகுதியானவன் அல்ல என்று முருகப்பெருமானின் அந்த வீர கழலடியில் தஞ்சம் புகுந்தார். அப்ப முருகர் சொல்றாராம் அடுத்த நாள் கனவுல, அதாவது ஒரு அருள் என்பது வந்துவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது, இறைவன் கொடுக்க நினைப்பதை தடுக்க முடியாது. அதற்கு உதாரணம் பூசலார் நாயனார் திருநின்ற ஊரில் மனதில் கட்டும் கோயிலை எதற்கு சிவபெருமான் சென்று அந்த மன்னனிடம் சொல்ல வேண்டும்? ரெண்டு பேரும் ஒரே நாள்ல கும்பாபிஷேகமா? மன்னன் நினைத்திருந்தார் அந்த பூசலார் நாயனாருடைய கனவில் வந்து உண்மையான கோயிலையே அந்த பல்லவராஜா காஞ்சிபுரத்துல கட்டுறாரு, நான் அதுக்கு போயிடுறேன், நாளைக்கு உனக்கு வரேன்னு சொல்லிட்டா பூசலார் நாயனார் ஆர்வத்தோடு காத்திருப்பார். ஆனால் இறைவன் செய்தது என்ன? அழகா அரசனுடைய கனவுக்கு சென்று பூசலார் கட்டும் கோயிலுக்கு நான் செல்ல வேண்டும், உன்னுடைய குடமுழுக்கு விழாவினை மாற்றி அமைத்துக்கொள்னு சொன்னதால தானே அந்த அரசனுக்கு ஆஹா, நம்ம அரசனாக இருந்தும் நாம் கட்டும் கோயிலை விட்டு பூசலார் என்ற ஒரு அடியவரின் கோயிலுக்கு இறைவன் எழுந்தருளுகின்றார் என்றார். எப்பேற்பட்ட அடியவர், எப்பேற்பட்ட திருக்கோயில், அதுக்கு போய் நம்ம பார்க்கணுமே அப்படின்னு அந்த ஈகோன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அகந்தையெல்லாம் விட்டு விட்டு வருகின்றான். வந்தவனுக்கு இங்க எங்கேயோ கோயில் கட்டுறாங்களாமேன்னு தான் அட்ரஸ் கேட்டார். இன்றெல்லாம் நமக்கு இருக்கும் இல்லையா ஒரு கூகுள் மேப், அன்றெல்லாம் இல்லையே. அதனால வாயா வார்த்தையாக அந்த ஊரில் வாழும் மக்கள் அனைவரையும் ஊரில் வாழும் மக்கள் அனைவருக்கும் தெரியும். அப்படி ஒரு சமூகமாக குடும்பமாக வாழ்ந்த நாடு தானே நம்முடையது. அவர் வந்து கேட்கிறாரா, இங்க ஏதோ கோயில் கட்டுறாங்களாமே, இங்க கோயில் கட்டுற மாதிரியே தெரியலையே. இன்னைக்கும் நம்ம சென்னைக்கு அருகில் இருக்கும் திருநின்ற ஊர் என்ற அந்த அற்புத தலத்தில் அந்த பூசலார் நாயனார் வழிபட்ட சிவபெருமான் இருக்கின்றார். அந்த இடத்துல வந்து அரசன் கேட்கின்றார், எந்த கோயிலுக்கு குடமுழுக்கு, எந்த கோயில்? இங்க கோயிலே கட்டலங்க, கோயில் கட்டினா தானே குடமுழுக்கு. அப்ப எந்த இடத்துல ஒரு பூசலார்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பாருங்க. ஆனா அவர் கோயிலாம் கட்டினா மாதிரி தெரியல. இறைவன் அந்த கனவுல சொன்னாரே அது பொய்யாக இருக்காதே என்று அரசன் தேடி வருகின்றார். பூசலார் இருக்க உங்களோட கோயிலுக்கு குடமுழுக்கு, ஆனா கோயில் எங்கேயுமே தெரியலையேன்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாராம், நான் கோயில் கட்டின விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஊர்ல யாருக்குமே தெரியல, எனக்கு தெரியும், இறைவன் சொன்னார். எங்க உங்க கோயில் பார்க்கலாம்?
வெளியில கட்டலங்க, அப்ப மனசுல கட்டின. உங்க மனசுல கட்டின கோயிலுக்கா? அதுல ஒரு குறிப்பு இருக்கு. இன்னைக்கு நான் கூட கோயில் கட்ட போறேன்னு கண்ணை மூடலாம், ஒரு 20 நிமிஷத்துல ஒரு சமவெளி நிலம், அந்த இடத்துல ஒரு சுவர் எழுப்புகின்றேன், பெரிய கோபுரம் கட்டிவிட்டேன், கோயில் கட்டி முடித்து விட்டேன் என்ற ஒரு கோயில் அல்ல. நிஜமாகவே ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்றால் எவ்வளவு நாட்கள் ஆக வேண்டுமோ, எப்படியெல்லாம் செங்கல் வைத்து கட்டுவார்களோ அப்படி படிப்படியாக பல ஆண்டுகளாக கட்டி கொண்டு வருகிறாராம் பூசலார். அதனாலதானே அவருடைய பெருமையை மன்னர் கனவிற்கு சென்று அழகாக உரைத்தான் இறைவன். அப்ப அப்பேற்பட்ட மனதில் கட்டும் கோயிலுக்கு இறைவன் வருகின்றான் என்றால் என்ன ஒரு பக்தின்னு இறைவன், அதாவது நாமே நம்முடைய பக்தியை விளம்பரப்படுத்த நினைத்தோம் என்றால் பெருசா இருக்காது. ஆனால் இறைவன் நம்முடைய பக்தியை விளம்பரப்படுத்தினான் என்றால் நாம் அடுத்த தலைமுறைக்கு மகானுபாவர்கள் அல்லவா, அருளாளர்கள் அல்லவா? அப்படி இறைவனே தேர்ந்தெடுத்த ஒரு அற்புத கருவிதான் கச்சியப்பர். கச்சியப்பர் சொல்லிட்டார், முருகா இது வந்து பெரிய டாஸ்க் பா, என்னால பண்ண முடியாது. எழுதினது யாரு? வியாசர். மகாபாரதம், பல புராணங்கள், பாகவதம் அளித்த வியாசர். அவர் எழுதிய ஸ்காந்தத்தை போய் தமிழ்ல என்ன எழுத சொல்றியே, அதற்கு ஒரு தகுதி வேண்டாமா முருகா அப்படின்னு பயப்படுறார். உடனே முருகன் சொல்றார், என்ன பிரச்சனை, 100 பாட்டு எழுது, எழுதி என்கிட்டயே கொடுத்துரு, நானே சரி பார்க்கிறேன். ப்ரூஃப் ரீடிங்னு ஒரு சரி பார்த்தல் அப்படின்ற ஒரு பழக்கம் உண்டு. எந்த ஒரு புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்றாலும் அந்த எடிட்டரோ அல்லது யாராவது ஒருத்தர் நல்லா அந்த மொழியில் தேர்ச்சி பெற்றவர்களோ ப்ரூஃப் பார்ப்பாங்க. அந்த வேலையை யார் பார்த்தார் இந்த கந்தபுராணத்திற்கு என்றால் சாக்ஷாத் தமிழ் கடவுள் குமரக்கோட்டத்து இறைவன் முருகப்பெருமானே அல்லவா இந்த வேலையை பார்த்தார். தினம் தினம் கோயில் வேலைகளை எல்லாம் முடிப்பாராம் கச்சியப்பர். வீட்டுக்கு போய் ஒரு 100 பாடல் எழுதுவாராம். பள்ளியறை பூஜையெல்லாம் முடித்து விட்டு அந்த முருகப்பெருமானின் திருவடியில் அவர் எழுதின பாடல்களை வைத்து விடுவாராம். அப்படி எழுதிய பாடல்களை வைத்த உடனேயே அன்று இரவே அந்த முருகப்பெருமான் அந்த பாடல்களை சரி பார்த்து விடுவாராம். அடுத்த நாள் அந்த அதிகாலை வேளையில் பூஜை செய்யும் பொழுது திருக்கதவத்தினை திறக்கும் பொழுது முருகப்பெருமான் திருவடியில் இருக்கும் அந்த 100 பாடல்கள்ல கரெக்ஷன்ஸ் இருக்குமா. அதாவது என்னென்ன பிரச்சனையோ அதெல்லாம் நீக்கி இந்த வார்த்தை இருந்தால் நல்லா இருக்கும். எப்படி ஒரு ஆசிரியர் நம்முடைய விடைத்தாளை வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க, அப்படி அந்த முருகப்பெருமானை கரெக்ஷன் பார்த்து வச்சிருவாராம். யாருடைய பாடலை? இவருடைய பாடல். அப்ப என்ன, written by Vyasar, translated by Kachiyappar, மொழிபெயர்த்தார். மொழிபெயர்த்தார்னு சொல்லக்கூடாது, அழகான தமிழில் இயற்றினார்னு சொல்லணும். ஆனா எடிட்டர் பை சாக்ஷாத் தமிழ் கடவுள். இப்படி தெய்வீக அருளோடு இருக்கும் ஒரு அற்புத விஷயம்தான் இந்த Kandhapuranam. பொதுவா ஊர்பற்று அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். இப்ப மதுரைக்காரர்களாக இருந்தார்கள் என்றால் மதுரையில் இருக்கும் முக்குருணி விநாயகரை வணங்கி ஆரம்பிப்பார். எந்த ஒரு மூர்த்தத்தில் எந்த ஒரு தலத்தில் அவர்களுக்கு அந்த அபிமானம் இருக்கின்றதோ அந்த தலத்து கடவுளர் மீது ஒரு பிரியம் இருக்கும். அது மாதிரி இவரும் அந்த காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தவர் இல்லையா? நம்முடைய மரபு எந்த ஒரு மார்க்கமாக இருந்தாலும் முதலில் விநாயகரை வணங்கி பாடுவது என்பது அந்த காலம் தொட்டே இருந்து வந்த மரபு. அதனால முதலில் கணபதி காப்பு எழுத நினைத்தார். முதலில் கணபதியை வணங்கி ஆரம்பித்தால் இந்த ஒரு பெரிய ஒரு விஷயம் அல்லவா, அது வெற்றியாக இருக்கும். கந்தர் அலங்காரத்தில் அருணகிரியார் அந்த விநாயக பெருமானை வணங்க நினைத்தார். எந்த தலத்து விநாயக பெருமான் என்றால் அருணை கோபுரத்து அந்த வாயிலில் இருக்கும் அந்த கடவுள் என்று அருணை விநாயகரை வணங்கினார். நமக்கு தெரியாத ஒரு செய்தி, முருகனுக்கு அறுபடை வீடுகள் என்பது தெரியும். அது மாதிரி விநாயக பெருமானுக்கும் அறுபடை வீடு உண்டு. அதில் அண்ணாமலையார் இருக்கும் திரு அண்ணாமலை ஒரு படை வீடு. யாருக்கு? விநாயக பெருமானுக்கு. அதே மாதிரி கச்சியப்பர் இந்த கந்த புராணத்தை காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கும் அந்த விநாயக பெருமானை வணங்கி தொடங்கினார். அதுதான் திகடச் சக்கர செம்முகம் ஐந்துளான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகடச் சக்கர விண்மணி யாவுரை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். நாமும் அந்த விகடச் சக்கர விநாயகரை வணங்கி ஏகாம்பரேஸ்வரர், காமாட்சி அம்மை, அந்த குமரக்கோட்டத்து தமிழ் கடவுளை வணங்கி கந்தபுராணத்தை நமக்கு வடமொழியில் அருளிய அந்த மகா வியாசரை வணங்கி தமிழில் அருளிய கச்சியப்ப சிவாச்சாரியரை வணங்கி இந்த அற்புத Kandhapuranam என்ற அந்த தமிழ் முத்துக்கடலில் மூழ்குவோம். இந்த புராணத்தை தொடர்ந்து பல அழகான பாடல்கள் மூலமாக நம் தமிழ் கடவுள் முருகனை பற்றி பல பல அரிய செய்திகளை தெரிந்து கொள்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.